Welcome to Rathna Thoughts. இன்றைய உங்கள் நிலையை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். ஏதோ ஒன்றை மனதில் நினைத்து அதற்காக காத்து இருக்காதீர்கள். இருக்கும் இடத்தில் இருந்து தொடங்குங்கள். உங்களிடம் இருக்கும் திறமைகளை பயன்படுத்துங்கள். உங்களால் முடிந்தவற்றை முழு மனதோடு செய்யுங்கள். உங்கள் பயத்தை வெல்ல விரும்பினால் வீட்டில் உட்கார்ந்து உங்கள் பயத்தை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்காதீர்கள். வெளியில் வந்து செயலில் இறங்குங்கள். எதிர்காலத்திற்கான தெளிவான இலக்குகளை தெரிந்தெடுங்கள். எத்தனை இலக்குகளை அடைந்து சாதித்து இருந்தாலும் புதிதாக ஒரு இலக்கை அமைத்துக் கொள்ளுங்கள். நட்பில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனதை மேம்படுத்தும் நபர்களுடன் மட்டுமே பழகுங்கள். உங்கள் பாதையை மாற்றி உங்கள் பயணத்தை தடுக்கும் நட்பை உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்குங்கள். வாழ்க்கை எனும் இந்த ஓட்டத்தில் ஒவ்வொரு நிமிடமும் வெறுக்கும்படியாக இருந்தாலும் பயணத்தை தொடருங்கள். இப்பொழுது துன்பத்தை அனுபவித்தாலும் வாழ்நாள் முழுவதும் வெற்றியாளனாக வாழ்வீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.